ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அந்த மில்லட், அதுல கம்புனா, அந்த கம்புல வந்து இன்னைக்கு நம்ம ஒரு கூழ் வைக்க போறோம். ஏன் தலையில அடிக்க, வெயிலுக்கு நமக்கு வயிறுக்கு ரெண்டாவது உடம்பும் சுறுசுறுப்பாலாம் இருக்கணும்னு உண்டுமான இந்த டைம் பயங்கர சம்மர் டைம் கூழ் மாதிரி குடிக்கும்போது நல்ல ஒரு என்ன சொல்லலாம், ஒரு உடம்பே ஒரு சாஃப்டா இருந்த மாதிரி இருக்கும். நம்ம வேலையும் ரொம்ப ஸ்பீடா செய்யலாம், சுறுசுறுப்பா செய்யலாம். இல்லைன்னா இந்த வெயில படுத்தா எந்திக்கவே முடியாது, அந்த மாதிரி டயர்டு இருக்கும். அதுக்காக வேண்டிதான் அந்த காலத்துல இந்த கூழெல்லாம் குடிச்சது. சரியா? நான் இன்னைக்கு கம்பு தான் நான் கோர போட்டு வச்சிருக்கேன். ஒரு 1/4 மணி நேரம் இந்த கம்பு அடுத்தல இந்த கூரவெல்லாம் கோந்துட்டான்னு பார்க்கணும்னா, நம்ம அரிசி எடுத்து சவைக்கும் போது சாஃப்டா இருக்கும்ல, சாஃப்டா இருந்துன்னா அப்ப அந்த கம்பு வந்து அந்த நம்ம என்னது கோரை போட்டிருக்கோமோ அது வந்து நல்லா கோந்துச்சுன்னு அர்த்தம். சிலது வந்து கோரதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அரி சோறெல்லாம் பொங்கும் போது அதை வந்து அது 1 மணிக்கு 2 மணிக்கு அதுக்கு தகுந்து கோரை போடணும். இந்த கம்பெல்லாம் வந்து சீக்கிரம் கோந்துரும், கம்பு கூரவு. சரியா? நான் வந்து அதை நம்ம இன்னைக்கு குக்கர்ல தான் வைக்க போறோம். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இதை வந்து சோறும் பொங்கலாம். சோறு பொங்கி கம்பு சோறு பொங்கிட்டு நம்ம வந்து கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடணும். தண்ணியை நல்லா இது பண்ணணும், ரொம்ப ட்ரை பண்ணாட்ட இந்த மாதிரி பண்ணா போதும். பண்ணிட்டு பிறுபிறுன்னு பொடிக்கணும். இந்த குருண அரிசி பொடி இருக்கும்ல, அந்த டைப்ல பொடிச்சு எடுக்கணும். அது எப்படின்னு பார்ப்போமா? தண்ணி டிராப் இல்லைல, நல்லா தண்ணியை வடிச்சிடணும். வடிச்சிட்டு இடத்துல பொடிச்சிட்டு பார்ப்போமா? இப்படி ரொம்ப நம்ம நைஸா பொடிச்சிட்டோம்னா அது கூழு மாதிரி இருக்காது. இதெல்லாம் இந்த அரிசி மாதிரி நம்ம சவுச்சு சாப்பிட மாதிரி இருந்தா டேஸ்ட் நல்லா இருக்கும். சரியா? நம்ம வந்து குக்கர்ல வைக்கிறதுனால போட்டுட்டு ஃபர்ஸ்ட் கொஞ்சமா தண்ணியை ஊற்றுவோம்னா, இதுக்கெல்லாம் வந்து நான் 1 கப்பு கம்பு போட்டீங்கன்னு உண்டுமானா 4 கப்பு 1:4 வச்சோன்னா, ஏன்னா நம்ம இடத்துல தயிரும் சேர்க்கணும். கம்புல பொங்கல் வைக்கலாம், கஞ்சி வைக்கலாம், கூழ் வைக்கலாம், சோறு பொங்கலாம். என்ன இருக்கு உள்ள பிள்ளைங்களுக்கு இதுக்குள்ள டேஸ்ட் தெரியாது. சரியா? தண்ணி வச்சாச்சு. நீ உப்பும் போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டா போதும்.
அடியெல்லாம் பிடிக்காது. 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 3 விசில். நம்ம குக்கர்ல விசில் சரியா வராதனால நான் 10 நிமிஷம் சொன்னேன். விசில் வந்த பிறகு பார்ப்போமே. இந்தா குக்கர்ல பிடிக்க ஒண்ணுமே செய்யாதுன்னா 1:4. ஓகே, இப்படிதான் குருகுருன்னு இருக்கணும். கொஞ்சம் லைட்டா சூடு ஆறின உடனே நம்ம என்ன செய்யலாம், இதுல மோர் ஆட் பண்ணலாம். ஆனா ராகி கூரவு இந்த மாதிரி கூழெல்லாம் வச்சு குடிக்கக்கூடியவங்க தயவு செய்து உடம்பு இந்த வீசிங் ப்ராப்ளம் உள்ளவங்க, சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க எல்லாம் உடனே செய்து உடனே குடிக்கலாமே தவிர இன்னைக்கு செய்துட்டு நாளைக்கு குடிக்க கூடாது. ஏன்னா அது ரொம்ப தணுப்பை இழக்கி விட்டுரும். ஓகே, நல்ல உணவு. ஆனா சைனஸும் வீசிங் உள்ளவங்க கண்டிப்பா என்ன செய்யணும், உடனே செய்து நம்ம அந்த சூடோடி லைட் சூடோடி குடிக்கிறது நல்லா இருக்கும். தயிர் கூட இதுக்கு ஆட் பண்ணாண்டா சுள்ளுன்னு ஏதாவது ஒரு சைட் டிஷ்ஷோடி குடிச்சிட வேண்டியதான். ஒரு துண்டு ஊறுகாவை எடுத்துட்டு சும்மா குடிச்சிடலாம். இந்த கம்பு கூட பயரும் போட்டு வைக்கலாம். சரியா? இன்னைக்கு வந்து நம்ம மாங்காய் ஊறுகாய் தான் இதுக்கு சைட் டிஷ் ரெடி பண்ண போறோம். அதுக்கு என்ன செய்யணும், இந்த மாங்காய் நல்லா புளிக்கல. என்னன்னா மாங்காய் போட்டு உப்பு போடணும். அதுக்கப்புறம் கண்டிப்பா இது கூட போடக்கூடிய ஐட்டம் வந்து சீனி. எதுக்கு சீனி உப்பெல்லாம் போடுவோம்னா புளிப்பு சுவை தெரியாம இருக்கும், அதுக்காக வேண்டிதான். சரியா? மிக்ஸ் பண்ணுவோம். போட்டுட்டு இதுக்கு கூட ஆட் பண்ணது தயிர் கொஞ்சம், கட்டி தயிர், புளிக்காத தயிர். இந்த மாதிரிப்பட்ட ரெசிபிக்கு நல்லா இருக்கும். வச்சுட்டு இனி தாளிச்சு ஊற்றிடுவோம். கடுகு, 2 வெந்தயம். மாங்காய் ஊறுகாய்னாலே வெந்தயம் போடணும். போட்டுட்டு பொரியட்டு கொஞ்சமா பொரிஞ்சோன்னா ஆஃப் பண்ணிட்டு தான் எல்லாமே ஆட் பண்ணணும். பொரிஞ்சிட்டு நம்ம எண்ணெய் ஆஃப் பண்ணிட்டு தேவையான அளவு வத்தல் பொடி, காயப்பொடி போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறின பிறகு நம்ம வந்து இது கூட சேர்க்கலாம். இது வந்து நமக்கு இந்த புளிக்காத தயிர்னால நான் சூடோடையே சேர்த்துறேன். இல்லைன்னா கொஞ்சம் ஆற விட்டு நம்ம சேர்த்தாலும் போதும்.
இந்த மாங்காய் கோஸ் தான் நம்ம நாகர்கோவில்ல கல்யாண வைக்கக்கூடிய மாங்காய் கோஸ். ஏன்னா அந்த கல்யாண வீடுகளில் வைக்கும்போது இந்த மாங்காய் கோஸ் இவ்வளவு தூரம் கிரேவியா இருக்கும். எத்தனை பேர் அதை பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. இனி போனா ட்ரை பண்ணி பாருங்க. கல்யாண வீட்டுல வைக்கக்கூடிய மாங்காய் கோஸ், இன்ஸ்டன்டா சாப்பாட்டு வைக்கக்கூடிய மாங்காய் கோஸ் வந்து இதுதான். ஓகேயா? சரியா? இது வந்து ஆரியாச்சா. இனி என்ன செய்யணும்னா நமக்கு தேவைக்கு தகுந்த தயிர் சேர்த்துக்கிடணும். ஓகேயா? தயிர் சேர்க்காம கொஞ்சம் வந்து ஆறுன வெந்நி சேர்த்து அப்படியே குடிக்கலாம். தயிர் சேர்த்து குடிச்சா கொஞ்சம் கூட குளுமையா கிடைக்கும். நான் கடையில உள்ள புளிக்காத தயிர்னால நான் சூடோடியே சேர்க்கேன். நீங்க வந்து வீட்டுல ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய தயிராக இருந்தா கண்டிப்பா அது புளிப்பு சுவை வந்துடும். அதனால கூழ் ரெடி பண்ணி கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம வந்து தயிர் ஆட் பண்ணி, அதாவது நம்ம குடிக்கக்கூடிய நேரம் எடுத்தா போதும். எப்பவுமே இந்த கூழு காய்ச்சும் போது கூழு கூட இதெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது. நம்ம எப்போ எந்த பவுல்ல எடுக்கோமோ அதுல வந்து நம்ம ஆட் பண்ணிவிடணும். ஓகே, நான் வந்து இன்னைக்கு சில்லி ஃபிளேக்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டாவது ஒரு பவுல் எடுக்கணும். சூப்பரா ஒரு சின்ன மண்பானை எடுத்து உங்களுக்கு எவ்வளவு காரம் தேவைப்படுதோ அதுக்கு தகுந்து சேர்த்துக்கிட வேண்டியதுதான். கண்டிப்பா ஆனா காரம் சேர்க்கணும். ஓகே, ஒண்ணு இந்த மெத்தட்ல ரெடி பண்ணிடணும். இன்னொரு மெத்தட் காணிக்க. இது வந்து உள்ளி ஒண்ணுமே ஆட் பண்ணாண்டா இந்த இருக்கா, ஏன்னா இது கூட நம்ம தயிர் எல்லாமே சேர்ந்துருக்குமா. சூப்பரா குடிச்சிடலாம். எப்படி இருக்கு? இதெல்லாம் செய்யறதுக்கு கூடி போனா ஒரு 10 நிமிஷம். குக்கர்ல வைக்கலாம். குக்கர்ல வச்சு அடி பிடிக்காது. ரெண்டாவது நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கைவிட்டு கலக்கி நம்ம எடுத்து வச்சுட்டு கூடி போனா ஒரு 5 to 7 minutes, 3 whistle தான். நமக்கு விசில் வராதனால நான் 10 நிமிஷம் இங்கே விசில் வந்துன்னா 3 விசில் வச்சுட்டு எடுத்துட்டா போதும். ஏன்னா நம்ம பொடிச்சிருவோமா, அதனால சீக்கிரம் அது வெந்துரும். அதே மாதிரி வீசிங் பேஷண்ட்டும் சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க தயவு செய்து இன்னைக்கு காய்ச்சி நாளைக்கு குடிக்காதீங்க. உடனே காய்ச்சி உடனே குடிக்கலாமே தவிர ஒரு நாள் இன்னைக்கு நைட் ஃபுல்லா வச்சுட்டு மறுநாள் காலைல தயிர் சேர்த்து குடிக்க கூடாது. கொஞ்சம் கூட தடுப்பழகி விடும். இது வந்து ஒரு இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு சுறுசுறுப்பான ஒரு ஃபுட்டுன்னு சொன்னா இதை தான் நம்ம சொல்ல முடியும். ஓகே, கண்டிப்பா செய்து பாருங்க. செய்து ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நான் உங்களுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.